ஐயோ அம்மா, வாயை கொடுத்து அடி வாங்குறதே பொழப்பா போச்சே. முதுகு எலும்பு உடச்சிட்டான். வேதியில போவா. வாங்க வாங்க, வணக்கம். ஐயோ அம்மா, வாயை கொடுத்து அடி வாங்குறதே பொழப்பா போச்சே. முதுகு எலும்பு உடச்சிட்டான். வேதியில போவா. வாங்க வாங்க, வணக்கம்.
தந்தானே தானே நானே தந்தானே தானே நானே தந்தானே தானே நானே தந்தானே தந்தானே
ஓய், என்ன இவ்வளோ நேரத்துக்கு பூவா? என்ன நிக்கிறது தெரியலையோ?
நல்லாவே தெரியுது. இப்போ எதுக்குங்க இங்கே வந்தீங்க?
என்ன புதுசா கேட்குற? நான் வந்து உன்னை இவ்வளோ நேரத்துக்கு பார்க்கறது என்ன பழசா? நான் எப்பவுமே உன்னை இவ்வளோ நேரத்துக்கு பார்க்கறது வழக்கம் தானே.
எப்பவுமே நீங்கள் பார்க்க வருவீங்க தான். என்னன்னு தெரியல, இன்னைக்கு எனக்கு புதுசாக தெரியுது. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
என்னாச்சு செல்லம், ஏன் ஒரு மாதிரியா பேசுற? யாராச்சும் எதுவும் சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
என்ன ஒண்ணு இல்லையா அப்படின்னு உன் வாய் தான் சொல்லுது. உன் கண்ணு ஏதோ என்கிட்ட சொல்ல வருது. ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா? நான் இன்னைக்கு நேற்று உன்னை பார்க்கல, 2 வருஷமா பார்க்கறேன். சொல்லு பார்ப்போம்.
நான் என்னன்னு சொல்லுவேன், ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் கேட்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும் நான் சொல்கிறேன்.
சரி பின்ன முதல்ல நீ சொல்லு, நான் கேட்கறேனா இல்லையான்னு அப்புறம் பார்ப்போம். என்னன்னு சொல்லு.
உங்களுக்கு அந்த பேபி அத்தையும் வனிதா அத்தையும் தெரியும் தானே?
ஒரு 3 பேர் கேங்கா உங்க அம்மா கூட சேர்ந்து சுத்துறாங்களே, அவங்க தானே? என்ன அவங்களுக்கு?
எங்கள் அம்மா ஒன்றும் சுற்றுறதில்ல, எங்கள் அம்மா கூட தான் அவங்க சேர்ந்து சுற்றுறாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க?
சரி அம்மா, யாரோ ஒருத்தர் சேர்ந்து சுத்துறாங்க தானே, என்ன அவங்களுக்கு முதல்ல விஷயத்துக்கு வா.
ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறது தோட்டத்தில் வச்சு அவங்க பார்த்துருக்குறாங்க. எங்கள் அம்மா கிட்டேயும் உங்கள் அத்தை மகேஷ் அத்தை கிட்டேயும் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டில் ஒரே சண்டை. அம்மா என்னை நல்லா போட்டு அடிச்சிட்டான்.
எது உங்க அம்மா போட்டு அடிச்சாங்களா? எதுக்காக அடிச்சாங்க? ஏன் எனக்கு இப்பதான் சொல்ற? நேத்து சொல்ல வேண்டியதானே?
சொன்னால் மட்டும் என்ன, போய் கேட்கவா போறீங்க?
என் செல்லத்தேவே போட்டு அடிச்சிருக்காங்க, கேட்காம இருப்பனா? நீ இப்போ ஊன்னு சொல்லு, போய் உங்க அம்மா போய் கேட்கறேன். என்ன சொல்ற? போய் கேட்கட்டுமா?
ஆ நல்லா கேட்பீங்க. எங்கள் அம்மா கிட்டேயும் கேட்பீங்க, எங்கள் அப்பா கிட்டேயும் கேட்பீங்க. முதல்ல என்னை போய் நீங்கள் பொண்ணு கேளுங்க, அதை வேடான்னு செய்யுங்க.
சரி, எப்படியோ நம்மளா சொல்ல வேண்டியது இவங்க 3 பேரும் சேர்ந்து போய் சொல்லியிருக்காங்க. அப்போ கடைசியில உங்க அம்மா என்னதான் சொன்னாங்க? தெளிவா சொல்லு பாப்போம்.
என்ன சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லா அம்மாக்களும் என்ன சொல்லுவாங்களோ அதே தான் அவங்களும் சொன்னாங்க. உங்களை எங்கே வச்சு பார்த்தாலும் பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்புறம் மேடம் எப்படி பேசாம போயிடுவீங்களோ?
அம்மா அவ்வளோலாம் அடித்து கூட நான் உங்களை ரொம்ப பிடிக்குன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் உங்களை பிடிக்காதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன்னா உங்களை அவ்வளோ நான் நேசிக்கிறேன்.
செல்வி, உனக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமா?
ஆனா எனக்கு அவ்வளவும் உன்னை பிடிக்காதப்பா.
சும்மா விளையாடாதீங்க, நானே ரொம்ப கவலையாக இருக்கேன். விளையாட்டுக்கு கூட அந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க. என் உயிரே நீங்கள் தான்.
அப்படியா? பார்த்தா அப்படி தெரியலையே. உங்க அம்மா இன்னும் 4 அடி அடிச்சா சுத்தமா என்ன மறந்துடுவ போல, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆ நல்லா நினைப்பீங்க. உங்களை விட்டு எவ்வளவோ நான் தூரம் தூரம் போனேன். ஆனால் நீங்கள் விட்டீங்களா? எப்படியோ பேசி என்னை மயக்கிட்டீங்க. உங்கள் வசதி வேற, எங்கள் வசதி வேற. நான் 1000 வாட்டி சொல்லியிருப்பேன், ஒரு வாட்டியாச்சும் கேட்டிருப்பீங்களா? இப்போவும் எனக்கு எந்த நம்பிக்கையுமே இல்லை உங்களுக்கு எனக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லி.
நடக்கும் லூசு, முதல்ல நம்பிக்கை வை. என்னை மீறி எதுவும் நடந்துடாது. உங்க அம்மா எங்க கொண்டு போய் உன்னை வச்சாலும் சரி, எங்க கொண்டு போய் விட்டாலும் சரி, என்னை மீறி எதுவும் நடக்காது. நான் இருக்கேன், கவலைப்படாத.
உங்களுக்காக எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே எதிர்த்து நிற்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு கவலையே உங்கள் வீட்டை நினச்சி தான். உங்கள் சைடில் இருந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
எது நடந்தாலும் நடக்கலைனாலும் உனக்காக நான் இருக்கேன். உனக்கு நான் மட்டும்தான் உயிர். ஆனா எனக்கு நீ தான் உலகம், உயிர் எல்லாமே. இதை யாரும் தடுக்க முடியாது. நீ தான் என் பொண்டாட்டி. இதை யாரு வந்து தடுத்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இந்த அளவுக்கு அன்பு பாசம் அக்கறை யாரும் என் மேலே வச்சதில்லை. அப்படி வச்சிருந்தா என்னை பற்ற அம்மா தான் வச்சிருக்க முடியும். அதனால தான் உங்களுக்குள்ளே என் அம்மாவை பார்க்குறேன்.
உன்னை விட்டா யாரோ எனக்கில்ல, பாரு பாரு, என்ன கண்ட நானும் உனக்குள்ள. உன்னை விட்டா யாரோ எனக்கில்ல, பாரு பாரு, என்ன கண்ட நானும் உனக்குள்ள. உறவா.
ஏ செல்வி, எங்கிட்ட தான் போனான்னு தெரியல. அறுத்து போட்டு பூ எடுத்துன்னு இம்முட்டு நேரம். அப்பா இவளுக்கெல்லாம் ஒரு வேலை சொல்லிட்டாலும். ஏ செல்வி, எங்களே இருக்கே? அச்சோ, ஏ அம்மா வராங்க, சீக்கிரமா போயிடுங்க இங்கேருந்து.
உங்க அம்மா தானே தெரியுது, வரட்டும். அதான் நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு இல்லையா? அப்புறம் என்ன, அத்தெல்லாம் ஒண்ணும் கோவிக்க மாட்டாங்க. நீ பேசாம நில்லு.
ஏங்க தயவு செஞ்சு போங்க. வரும்போதே சொல்லி அமிச்சாங்க உங்ககிட்ட பேசக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி பார்த்தாங்க, அவ்வளோதான், மறுபடியும் சண்டை வரும். சீக்கிரம் போங்க இங்கேருந்து.
அப்போ போயே ஆகணுமா? சரி பின்ன அப்போ எப்பதான் பாக்குறது உன்னை?
ஐயோ எப்படின்னா நான் பார்க்க முயற்சி பண்ணுறேன், தயவு செஞ்சு இப்போ போங்க சீக்கிரமா.
எங்க பாப்பா எப்ப பாப்பா தெளிவா சொல்லு, அப்பதான் நான் போவேன். சொல்லு பாப்போம்.
அச்சோ அம்மா பக்கத்தில் வந்துட்டேன், சீக்கிரமா போங்க. ஆ உங்கள் ஃபைனான்ஸ் கடை பக்கமாக நான் வருவேன் பூ எடுத்துட்டு, அப்போ நான் கண்டிப்பாக பார்க்குறேன். இப்போ போங்க ப்ளீஸ் போங்க.
சரி பின்ன அப்போ ஒரே ஒரு தடவை என்ன சொல்லு பாப்போம்.
என்ன சொல்லி தொலைங்க.
என்னன்னு தெரியலையா? அதான் ஒரே ஒரு தாட்டி I love யூன்னு சொல்லிடு.
ஐயோ எதுவாக இருந்தாலும் நான் அங்கேயே வந்து சொல்கிறேன், தயவு செஞ்சு இப்போ போங்க, தயவு செஞ்சு போங்க போங்க போங்க.
எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் சொல்ற பேச்சு கேட்க மாட்டீங்க. இந்த பொம்பளைங்களே இப்படிதான்ப்பா. பொண்டாட்டியா இருந்தாலும் சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்க, லவரா இருந்தாலும் சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்க. எப்பவுமே நம்ம தான் தோத்து போகணும். என்ன வாழ்க்கடா.
கடவுளே சீக்கிரம் போ கடவுளே.
எங்க போகட்டும். பொண்டாட்டியா வரப்போறவ இவ்வளவு கேட்கற, போற கண்டிப்பா நீ வந்துடணும், சரியா?
எப்பா சாமி நான் வரேன், கிளம்புங்க.
ஏல செல்வி, இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கேன், உன் காதுல விழலையா?
எம்மா இங்க தான் இருக்கேன். பூவெல்லாம் அள்ளி போட்டு எடுத்துன்னு வர வேணாமா? அங்கங்க எரிஞ்சு கிடக்கு.
அது கூட என்ன இவ்வளோ நேரமா தோட்டத்துல இருந்து கத்திட்டு வரனே, இங்க தான் நிக்கின்னு சொல்ல தெரியலையோ? என்ன அந்த பையன் வந்தானா?
எம்மா அப்படியெல்லாம் யாரும் வரலம்மா. உன் சந்தேகத்துக்கு ஒரு அளவே இல்லையா? பப்ளு எங்க? வீட்லயே விட்டுட்டு வந்துட்டியா?
என்னலே நான் என்ன கேட்க நீ என்ன சொல்ற? என்ன அந்த பையன் வந்தானா? பேசுனே அவன்கிட்ட? அவ்வளோ சொல்லி கொடுத்து நீ இந்த வேலை பண்ணியிருக்க இல்லையா?
எம்மா பார்த்துட்டு பேசுறேன் இல்லை பார்க்காம பேசுறியாம்மா?
நான் பார்க்கல, அதனால தான் உன்னை கேட்குறேன். என்ன சொல்லு.
ஐயோ அம்மா, நீ தான் சொல்லி அமிச்சில்ல. அப்படி இருந்து நான் எப்படி பேசுவேன்? நான் பார்க்கவும் இல்லை, நான் பேசவும் இல்லை. நடுப்போவோம், மழை வர மாதிரி இருக்கு.
ஆனாலும் நீ பேசுறதோ பார்க்கறதோ மறுபடியும் யாராச்சும் வந்து சொன்னாங்க அன்னைக்கு நீ செத்தன்னு தெரிஞ்சுக்க மாவளை.
யாராச்சும் பார்த்தா தானே அது எப்படி பார்க்குறாங்க நானும் பார்க்கேன். அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நடுமா போவோம்.
பாரு செல்வி, உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். அந்த பையனோ அவங்க குடும்பமோ அவங்க ஆத்தாலோ யாரும் சரி கிடையாது. வட்டிக்கு விட்டு தின்னு தின்னு ஊராரு காசை கொளுத்து போய் திரியிறாங்க. நீ அவன் குடும்பத்துக்கு போன உன்னை சீர் அழிச்சிடுவாங்க, பார்த்துக்க. நல்லதுக்கு தான் சொல்லுவேன், ஒழுங்கா வா.
சரிம்மா போவோம், வீட்டில் போய் பேசுவோம். நடு பப்ளு வேற தனியாக இருப்பான்.
சரி பின்ன எதுவா இருந்தாலும் உன் மனசுல இருந்து இத்தோடு தூக்கி எறிஞ்சிட்டு வா, வா போவோம்.
அப்பா அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்து இவங்க வந்துட்டு போனாங்கன்னு அவ்வளோதான் நான் செத்த. எப்படி தான் நான் இதை முடிக்க போறேனோ தெரியல. ஏலே பப்ளு, அந்த மாதிரி பாக்கெட்ல இருக்கிறது திங்காதுன்னு எத்தனை வாட்டில சொல்லியிருக்கிறேன் உனக்கு? எதுக்குல அதெல்லாம் வாங்கி திங்க?
சூப்பரா இருக்கு, அப்படிதான் திங்குவேன். என்ன பண்ணுவே இப்ப? என்ன பண்ணுவே?
என்னலே வாய் நீளுது? வந்தேன் வாயை ரெண்டா உடைச்சனும், ஜாக்கிரதை, ஒழுங்கா பேசு.
ஏன் நான் பாட்டுக்கு திங்குறேன், உனக்கு என்ன வந்து?
எது வாடி பொடின்னு சொல்றியா? இரு வரேன், செத்தல நீ இன்னைக்கு. வா வா வா, இதுக்கு தான் வெயிட் பண்றேன். வா வா பாத்துக்கலாம் வா.
என்னல இங்க சத்தம் தெரு வரைக்கும் கேக்குது, என்னாச்சு?
பாருமா இந்த அக்கையே எதுவுமே திங்க விட மாட்டேங்கிறா. அது திங்காத இது திங்காதுன்னு எப்ப பாரு சொல்லி கொடுக்குறா. இவள என்னன்னு கேளு.
நல்ல பாக்கெட் பாக்கெட்டா தின்னு, அப்பதான் பூச்சி நிறைய உன் வயித்துல சேரும். எனக்கு நான் வந்தேன். ஏமல சொல்ற பேச்சு நீ கேட்க மாட்டேங்கிற? நீ வீட்டுக்கு அடங்க மாட்டியோ?
பின்ன என்னம்மா, நீ கொடுத்த 10 ரூபாய்க்கு வேற என்ன வரும்? இதுதான் வரும், அதானே திங்க.
ஏல 10 ரூபாய்க்கு வேற எதுவுமே கிடைக்காதோ? பிஸ்கெட் பாக்கெட், இந்த ஒரு பன்னு, இந்த மாதிரி எதுவுமே கிடைக்காதா? அப்படியேப்பட்ட கடைக்கு எதுக்குல போன நீ?
அதெல்லாம் யார் தின்பா? நான் சின்ன குழந்தை, அதெல்லாம் திங்கிறதுக்கு பிஸ்கெட் பன்னு நிக்கிட்டு. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, நான் இதான் திங்குவேன்.
ஏலே பப்ளு, வாயை மூடிட்டு பேசாம இரு. அம்மாவே எதிர்த்து பேசுறியா நீ?
போ உள்ள. ஆமாடி, அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்?
ஏன் முன்னாடி இவ்ளோ எதிர்த்து பேசுறியா நீ? எது அந்த தொடப்ப கட்டியே ராஸ்கல்.
தொடப்ப கட்ட வரத்துக்குள்ள நான் எஸ்கேப் ஆயிடுவேனே, எஸ்கேப். அப்புறம் ஏமா தீபாக்கா உன்னை வீட்டார் வர சொன்னா, அது சொல்றதுக்கு தான் வந்தேன், எஸ்கேப்.
ச்சே, ஒண்ணுன்னா பார்க்கலாம், எல்லாம் அப்படியே இருந்தா என்ன செய்ய? செல்வி, பொழுது சாஞ்சிடுச்சு, அவங்ககிட்ட சண்டைக்கு போவோமே. 2 டம்ளர் போல அரிசி அடுப்புல போடு. நான் போய் உருளைக்கிழங்கு வாங்கிட்டு தீபா கிட்ட காசை வாங்கிட்டு வந்துடுறேன். உங்க அண்ணனுக்கு கொடுக்கணும், கடைக்கு அட்வான்ஸ் பணம் கொடுக்கறதுக்கு. போ போ, வீட்டில் இருக்கிற வேலையை பாரு.
ஆகட்டுமா, செஞ்சு வைக்கிறேன், சீக்கிரமா வா, கரண்ட் போயிடும்.
உங்க அப்பா வந்தா வீட்டோடு இருக்க சொல்லு, குடிக்க போயிட போறான். பணங்கன்னு கேட்டா எங்க வச்சிருக்கான்னு தெரியாதுன்னு சொல்லு. வீடெல்லாம் அலசமா இல்லைன்னா. சரியா, போயிட்டு வந்துடுறேன்.
ஆகட்டுமா, சீக்கிரமா வா.
என்னடி என் பட்டு, யார்கிட்ட பேசுது இது தங்கம்? அம்மா கிட்ட பேசுதா? வரீங்களா? அம்மாக்கு வேலை இருக்குடி. என்னது இது?
ஆமா, பகலெல்லாம் நான் பார்க்கேன், நான் தூக்குறேன், நான் கழுவேன். அம்மாவை பார்த்தோன்னே அப்படியே துள்ளிக்கிட்டு போறத பாரு, அப்படியே அவங்க அப்பா நாட்டுமே. <laughs> என்னடி தீபா, சீட்டெல்லாம் விட்டுட்டியா? எல்லாருக்கும் பணத்தெல்லாம் கொடுத்துட்டியா? இனி எப்பதான் கொடுப்ப? எல்லாரும் சேர்ந்து கொடுத்துட வேண்டியதானே. யார் எடுத்த சீட்டு?
ஆமாம்மா, பூக்கார அக்கா லட்சுமி இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கு. ஆளு மேல சொல்லி விட்டுருக்கேன், இப்ப போல வந்துருவாங்க. அப்புறம் அவங்க வந்தா டீ குடி காப்பியை குடின்னு சொல்லிக்கிட்டே இருக்காத, பால் எல்லாம் சொல்லி அமுச்சு விட்டுடு. என்ன புரியுதா?
அதெல்லாம் நீ சொல்லவே வேணாம், எனக்கே தெரியும். நீ சொல்லாம இருந்தா சரிதான். ஆ
தீபா இருக்கியாம்மா வீட்டில்? வர சொன்னியாமே? ஆமாக்கா வர சொன்ன. சீட்டு பணம் வாங்கத்தான். நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க, பணம் எல்லாம் வசூலாயிடுச்சு. வாங்கிட்டு போவீங்க தான் கூப்பிட்டேன்க்கா. வாங்கக்கா வந்து இருங்க, உட்காருங்க வாங்க. நீ யாரில்ல தீபா, பணத்தை கொடுத்தேன்னா சீக்கிரம் போகணும். என் பையனையும் பொண்ணும் தனியா இருக்காங்க. இன்னும் என் வீட்டு ஆம்பளை வேற வந்துருவான். சீக்கிரம் குடுமா. சரிக்கா, அவசரப்படாதீங்க. அப்புறம் அக்கா, உங்களை பார்க்கறதுக்கு இந்த வனிதாவும் அனிதாவும் அப்புறம் மகேஷ் அக்கா போல வந்தாங்களே, என்னக்கா அது விஷயம்? என்ன அது ஒரு பதட்டமா பேசிட்டு இருந்தாங்க? எனக்கு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அம்மா. என்ன இது இப்படி கேட்குறா? தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறாளா தெரியாம கேட்குறாளா? இவளுக்கு சொன்னா இந்த தெருவே சொல்லிடுவா. அப்படி எதுவும் சொல்லிடக்கூடாது. என்னக்கா வளமா யோசிக்கீங்க, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ?
யாமடி லட்சுமி திரு திருன்னு முழிக்கிற? என்கிட்டயாச்சும் சொல்லு. பொட்டை புள்ளைய வச்சிருக்கடி, உஷாரா இருந்துக்க, எவனாச்சும் கொத்திட்டு போயிடுவான். அப்படி இப்படி நடந்துட்டு சொல்லு, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம்.
பொட்டை புள்ளைய வச்சிருந்தா என்ன இப்போ எவனாச்சும் அப்படிதான் கொத்திட்டு போயிடுவானா? வீட்டு ஏறி வந்துருவானா? அப்படி எது கிடைக்குமோன்னு யாத்தாளம் புள்ளி எது கொத்திட்டு போயிடுவானா? பொட்டை புள்ளி இருந்தா எவனாச்சும் வந்து கொத்திட்டு போயிடுவானா? அப்படியே நினைச்சிட்டு திரியுங்க. ஆத்தாள மகளுக்கு இதே வேலை தான், எது எங்க கிடைக்கும் எங்க போய் சொல்லலான்ட்டு. குடு நீ பணத்தை. ஏன் லட்சுமிக்கா இப்படி கோவப்படுறீங்க? ஏதோ 3 பேர் ஓடி வந்தாங்களேன்னு கேட்டேன், என்ன இப்படி கோவப்படுறீங்களே அம்மா? நீங்க எதுவும் சொல்ல வேணாம், காத்து வாக்கில் எங்களுக்கே தெரிய வந்துடும். அப்ப இருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும். சரி சரி இருங்க, உங்க பணத்தை எடுத்துட்டு வாரேன்.
யாமடி லட்சுமி அப்படி கோவப்படுறவ? பொட்டை புள்ளைய வச்சிருக்கே, கொஞ்சம் உஷாரா இரமான்னு சொல்ல வந்தா நீ ஏதோ நினைச்சுக்கிட்டு கோவப்படுறவ. கோவப்படாத, வயசாயிடுச்சு இல்லையா, அப்படிதான் கோவப்பட்டு பட்டுன்னு வரும். நான்லாம் எதுவும் கண்டுக்கிறது இல்லம்மா.
ஆமா ஆமா, எனக்கு ஒரு 50-55 வயசு ஆயிடுச்சுடியா, அதனால பட்டு பட்டுன்னு கோவம் வருது. சும்மா போமா அங்கிட்டு, உன் மவளை கூப்பிடு, பணத்தை எடுத்துன்னு வர சொல்லு, போகணும்.
ஐயோ அம்மா தாயே, கொஞ்சம் அடுங்க, வருவா. எதை நல்லது சொன்னா இந்த காலத்துல யார் ஒத்துக்கிறா? நில்லு.
சரிக்கா, நான் சொன்னது எதுவும் மனசுல வச்சுக்காம ஏதோ நம்ம குடும்பம் போலயே நினைச்சுதான் கேட்டேன். நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. இந்தாங்க பணம். நான் ஒன்றும் நினச்சிக்கலமா, என் வீட்லயே 1008 பிரச்சனை, இதுல நீ வேற. அப்படியெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. பணம் கொடு, போயிட்டு வரேன். சரி பின்ன சரசம்மா, போயிட்டு வரேன். வரேன் தீபா.
ஆகட்டும் போயிட்டு வா. உன் பிள்ளைங்களை கேட்டதை சொல்லு, எப்பனா கூட்டிட்டு வா வீட்டு பக்கமா.
சரிக்கா, போயிட்டு வரேன். பாத்தியம்மா இந்த லட்சுமிக்கே என்ன கோவப்படுறா, வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வரா பாத்தியா? அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இவங்க 3 பேர் இருந்தா போனாலுங்களே, என்னவோ நடந்திருக்கு, அது எப்படின்னா கண்டுபிடிக்கணும், பாத்துக்க.
அவ அக்கா பொண்ணு செல்வி இருக்கிறா இல்லையா, அவளுக்கு தான் ஏதோ ஒரு பிரச்சனை மறைக்கிறா. கள்ளி முண்டா, என்ன நினைக்க? அவ அப்ப இருந்தே இப்படிதான், வீட்டுல இருக்கிற ஒரு விஷயத்தை கூட வெளியில சொல்ல மாட்டா. அப்படியாப்பட்ட கட்டி மனசுக்காரியாவ.
கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்து தானே ஆகணும். எத்தனை நாளைக்கு மூடி வைக்கிறாங்கன்னு பார்க்குறேன். நடு சோத்தாக்கு சாப்பிடுவோம்.
லட்சுமி அக்கோ நில்லம்மா. லட்சுமி, லட்சு பேபி.
வா பேபி, தூரமா போறியோ?
இல்லக்கா, உங்களை பார்க்க தான் வந்தேன். என்ன செல்வியை போய் கேட்டீங்களோ?
என்னத்தை போய் கேட்க சொல்ற பேபி? அவ சின்ன பொண்ணு, அவகிட்ட எல்லாம் எதுவும் நான் கேட்க மாட்டேன். சும்மா இரு, நீ எதுவும் சொல்லிக்கிட்டு.
அப்படி இல்லை லட்சுமி அக்கா, நீ அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க. நீ பேசினாதானே அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். கதிரை மறக்கிற மாதிரி இருக்கிறாளா இல்ல கல்யாணம் பண்ணிக்குவாளான்னு நமக்கு தெரியும். இதை போய் எதுக்கு கேட்கக்கூடாதுன்னு நினைக்க?
ஏ எருமை எருமை மாடே, இப்பதானே சொன்ன அவ சின்ன புள்ள, அவகிட்ட போய் என்ன கேட்க சொல்றேன்னு. இந்த கதிரு பொதிரு நீட்டெல்லாம் வராத. அவங்க யாரும் நாங்க யாரும். என் பொண்ணெல்லாம் மறந்துட்டான், அவனை பத்தி நினைக்கிறது இல்ல, சும்மா அதே பேசிக்கிட்டு இருக்காம சும்மா நில்லு. ஹாய் லட்சுமிக்கா, என்னம்மா வாக்கிங்க? சொல்லியிருந்தா நானும் சேர்ந்து வந்திருப்பல, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருக்கலாம்ல. என்னவோ போங்க, உங்களை மாதிரி வயசானவங்க கிட்ட போகணும்னாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹாய் பேபி, என்ன சொல்றேன்? நான் சொல்றது கரெக்ட் தானே? நம்மள யங் கேர்ள்ஸ், அவங்கள வயசான பார்ட்டி, நம்ம எப்படி அவங்க கூட வாக்கிங் போக முடியும்? சொல்லு பாப்போம். நீ லட்சுமி அக்கா சொல்லுமா, புரியவே மாட்டேங்குது வயசானவங்களுக்கு.
இது எங்க கேர்ள்ஸா? லட்சுமி அக்காவோட வயசு என்ன தெரியுமா? 38 வயசு. உங்க வயசு என்ன தெரியுமா? 42 வயசு. யாருமா இதுல எங்க கேர்ள்ஸு? குதிச்சுட்டு வரீங்களோ எங்க கேர்ள்ஸு? வா, உன்னதான் பார்த்துட்டு இருக்கேன், வா.
ஆமா, இவ கண்டா எனக்கு 42 வயசு ஆகுதுன்னு. 40 வயசு தான் ஆகுது, 42 40 இது மாதிரி பேசாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லிட்டேன் பேபி. இதெல்லாம் சரி கிடையாது, பாத்துக்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இப்ப கரெக்டா வந்துட்டா. அதான் சொல்றது, சொல்றவங்க சொன்னாதான் சொல் பேச்சு கேட்பீங்க புள்ள.
முதல்ல நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, அப்பதான் உன் கூட நான் பேசுவேன்.
அப்படியா? அப்படின்னா சத்தியம் பண்ண மாட்டேன், இனிமே என்கிட்ட பேசாதீங்க.
சொல்றது கேளு பேபி, ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? சத்தியம் தானே கேட்கறேன். உங்ககிட்ட இருந்த ஒரு 10 பொண்ணு நகையா கேட்டேன் இப்போ.
ஓஹோ, அப்ப சத்தியம் இல்லைன்னா நகை வேற கேட்பீங்களோ? வசதி தான் அம்மாவுக்கு.
ஏ பேபி, நான் போட்டுமா இருக்கட்டுமா? எதுக்காக கூப்பிட்டுட்டு வந்த பின்னாடியே? சொல்லு, எனக்கு வேலை இருக்கு.
கொஞ்சம் போறாமா, ஏதோ முக்கியமான விஷயம் வனிதாக்கா சொல்றாங்க, அது என்னன்னு கேட்போம். சத்த போருங்க, இதை வந்துடுறேன். என்ன சில்க் சுமிதா, ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்றீங்களா இல்லை நானும் லட்சுமிக்காவை அப்படியே போகணுமா? சொல்லு பார்ப்போம், என்ன சொல்றீங்களோ?
வளர்ந்து கெட்டவ இவளை என்னத்தை தான் சொல்றது? கொஞ்சம் குனி, பனை மரத்துல பாதி இருக்கா, அப்பதான் சொல்ல முடியும்.
சரி பின்ன என்ன அந்த சத்தியம்? கொஞ்சம் ராணுவ ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம்.
இங்க பாரு, 4 பேர் இருக்கும்போதும் சரி, நீ நானும் தனியா இருக்கும்போதும் சரி, என் வயசை பத்தி நீ சொல்லவே கூடாது. நானும் உன்னை வளர்ந்த கெட்டவ அது இதுன்னு எதுவும் பேசிக்க மாட்டேன், சரியா? இந்த டீலுக்கு ஓகேவா? சொல்லு பார்ப்போம்.
ஐயோ ஆமா ஆமா, பெரிய ராணுவ ரகசியம். இந்த ரகசியத்தை அப்படி சொல்லிட்டாலும் 7 கழுது வயசாகுது, நான் சொல்லியா எல்லாருக்கும் தெரிய போகுது. சரிதா, என்ன வாயம்மா ஒத்த ரோசா சில்க் சுமிதா.
பாத்தியா பாத்தியா, உன் வேலையை ஆரம்பிச்சிட்ட. இப்பதானே சொன்னேன் யார் முன்னாடி எதுவும் சொல்லாதனிட்டு. உன்னெல்லாம் வளர்ந்து கெட்டவன்னு சொல்றது தப்பே இல்லை. சி,
சொல்லிக்கோ, அங்க சொல்லு இங்க சொல்லு, எங்க வேணாலும் நின்று சொல்லிக்கோங்கம்மா, எனக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது.
உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட். நான் லட்சுமி கிட்டே பேசிக்கிறேன், தள்ளு அந்த பக்கம்.
வாங்கம்மா வாங்க, வந்து பேசுங்க. வேணான்னு யார் சொன்னா போங்க.
உங்ககிட்ட யார் பேசுவா? எப்ப என்ன லட்சுமி அக்கா இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கீங்க? பொழுதே சாஞ்சிருச்சு. என்ன விஷயமா வந்தீங்கம்மா? தீபா கிட்ட சீட்டு பணம் வாங்க வந்த வனிதா, அதான் வழியிலேயே பேபியை பார்த்தேன், நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன இந்த பக்கம் தூரமா போறியோ? இல்லக்கா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து தான் ஓடி வந்தேன், என்னவோ தெரியலையேன்னு சொல்லி. எங்க போய் போறது, போங்க. என்ன லட்சுமி தூரமா போறியோ? எக்கா என்னை விட்டுட்டே வந்துட்டீங்களே, எப்படிக்கா? உங்களை பார்த்து வீட்டுக்கு போனேன் நானு.
ஆமாம், எங்கே போனாலும் அட்டை பூச்சி மாதிரி ஓட்டிக்கிட்டே வா. எதுக்காக பார்க்க போனேன்? நான் பேபியை பார்க்க வந்தேன். என்ன விஷயம் சொல்லு. ஆமாம், கலதை கேட்டால் குட்டிச்சோறுன்ற கணக்கா உங்களை பார்க்க எதுக்காக வருவேன்? வெட்டி கதை விடுறதா, அதனால தான் நானும் வந்தேன். வெட்டி கதை விடுறதுக்காம்மா இவ்வளோ தூரம் வந்தேன்? ஏதோ முக்கியமான விஷயம் பார்க்க போகணும்னு சொன்னேன், இதை பேசுறதுக்கு அங்கேருந்து ஓடி வந்தேன். ஐயோ என்ன புள்ளிகளை போங்க. அட அவங்க பேச்சு விடுங்கக்கா, அவங்க 3 பேர் சேர்ந்தாவே வெட்டி கதை தானே. என்ன விஷயமாக்கா என்ன பார்க்க வந்தீங்க?
லட்சு பேபி அப்படியெல்லாம் சொல்லாதடா. 3 பேர் இல்ல 4 பேர் ஒண்ணுதான், 4 பேர் இல்ல 5 பேர் ஒண்ணுதான். என்னடா இப்படி பேசுற நீ?
சத்தம் கட்டாம நில்லு பேபி, எனக்கே எவ்வளோ பிரச்சனை, உங்ககிட்ட பேசி என் ஆவியை போக்க முடியல. சத்த நேரம் நில்லு.
சும்மா லட்சுமி அக்கா அதுக்கே டென்ஷன் ஆகாதீங்க. சரி பின்ன மகேஷ் அக்கா கிட்ட என்னன்னு கேளுங்க, என்ன விஷயமா பார்க்க வந்தாங்கன்னு சொல்லி.
சரிக்கா, என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க சொல்லுங்க. லட்சுமி, என் நாத்தனாரு அதான் கதிரோட அம்மா, அவன் பெரிய பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாளாமா, அதை சொல்லதான் அவ்வளோ அவசரமா வந்திருக்கா வீட்டுக்கு. சரிக்கா, அதுக்கே எங்ககிட்ட சொல்ல வரீங்க? அவங்க பொண்ணு பார்த்தா என்ன, யாரை பார்த்தா எங்களுக்கு என்ன இருக்கு? அப்படி இல்லை லட்சுமி, ஏதோ எங்கள் வீட்டில் நடக்கிற விசேஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியட்டுமேனிட்டு தான் சொல்ல வந்தேன். அவ கூட ஏதோ உன் பொண்ணு விஷயம் தெரிஞ்சுதான் கேட்க வரான்னு நினச்சேன். நல்ல வேளை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. என்னதான் நீ முடிவு எடுத்திருக்கே கொஞ்சம் சொல்லு பார்ப்போம். இது சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. என் பொண்ணு என் வழிக்கு நான் கொண்டு வந்துடுவேன். அவளுக்கும் நான் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். யார்கிட்டனா சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்ச பையன் யாராச்சும் இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம்.
லட்சுமி அக்கா, செல்வி பாவங்க்கா, அவ மனசை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அவ சின்ன பொண்ணுக்கா, அவகிட்ட பேசுவோம். இவங்க நாத்தனார் பையன்கிட்டயும் கொஞ்சம் பேசுவோம். என்னக்கா சொல்றீங்க?